ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இது செவன் சென்ஸ். தமிழக சட்டமன்றத்தில் தேர்தல் நெருங்குவதையொட்டி இன்று இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு தகவல் என்பது போல் தினமும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் புது புது கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விவகாரத்தில் என்னதான் நடக்கப் போகிறது, பாமக நிறுவனர் ராமதாஸ் எந்த பக்கம் போகப் போகிறார் போன்றவை குறித்து நமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நமது ஆசிரியர் நம்மிடம் இணைந்துள்ளார். வணக்கம் சார். இப்போது முன்னாடி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை வந்து டெய்லி கூடுற செய்தி வரும். இப்போ அந்த செய்தி இல்லை. இன்று ஏன் இல்லைன்னா மத்திய அரசின் நடவடிக்கை.
ஏன் இல்லை?
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா தங்கம் விலை உயர்வு குறைவு ஃப்ளக்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தையும் அதே போலவே தினமும் ஒரு தகவலாக வந்துக்கிட்டு இருக்காது.
திமுக காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து வரும். அது வந்து ரொம்ப சீக்கிரமே செட்டில் ஆயிரும். அது வந்து ரொம்ப ஆச்சரியகரமாக என்னென்னா, முன்னாடி வந்து ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில் சண்டை, அப்புறம் வந்து பாமக வராது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சேராது, இது மாதிரியே சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அங்கே ஃபுல்லாக கூட்டணி செட்டில் ஆகிட்டதை நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இந்த பக்கம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் ஒரே அடிதடி நடந்துகிட்ருக்கு. அதை வந்து ஊடகங்களால் மறைக்க முடியல, தடுக்க முடியல, தவிர்க்க முடியல. அதனால் எல்லா ஊடகங்களையும் அது செய்தியாக வந்திருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அது ரொம்ப கண்கூடாக இருக்குது. பட் அது செட்டில் ஆகும் நான் நம்புகிறேன். அதுக்கு வந்து ஒரு காம்ப்ரமைஸ் அங்கே வந்து இடையில ஒன்று தேவைப்படுது. அந்த காம்ப்ரமைஸ் நடந்துருச்சுன்னா அவங்க அமைதியாக செட்டில் ஆயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ் சார். அதற்கு முன்னாடி இன்று தமிழக சட்டமன்றத்தில் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. உங்களுடைய அதை பற்றிய ஓவரால் பார்வை என்ன?
நான் வந்து தனி லைவில் நான் வந்து சொல்லியிருந்தேன், நம்ம வந்து அது வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இல்லைன்னு. பட் இந்த கேள்வியில் நம்ம வந்து ரொம்ப அடிப்படையாக நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து என்னென்னா கடன் சுமை கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம வந்து 2027 மார்ச் 31 முடியும் போது தமிழ்நாடு அரசுடைய கடன் வந்து 10,67,000 கோடி ரூபாய் இருக்கும்னு தமிழக அரசு ஒப்புக்கொண்டிருக்கு. ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, சுதந்திரம் பெற்றதுலேருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுடைய கடன் வந்து 2021 வரைக்கும் 5 லட்சம் கோடியாக இருந்துச்சு. சுதந்திரம் பெற்றதுலேருந்து 2021 வரைக்கும் 5 லட்சம் கோடியாக இருந்துச்சு. 2021லேருந்து 26 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கோடியாக மாறி நிற்கிது. அப்போ ஒரு 70 ஆண்டுகளாக வாங்கிய கடனுடைய அளவை விட 5 ஆண்டுகளில் கடன் அளவு அதிகரிக்கிறதுனா அது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருக்குது. பரவாயில்ல, கடன் வாங்குறத கூட நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். நம்ம வந்து கடன் எல்லாரும் நீங்கள் வாங்குறீங்க, நான் வாங்குறேன், பேங்க்ல எல்லாருமே வாங்குறோம். ஆனால் அந்த கடன் எதுக்காக அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. இந்த ஆண்டு மட்டுமே 1,70,000 கோடி ரூபா வந்து கடன் வாங்க போகிறாங்க. இந்த ஆண்டு மட்டுமே வாங்க போகிற கடன். இந்த ஆண்டு அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கான பணம் மட்டுமே வந்து 1,60,000 கோடி ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அண்டு மானியத்துக்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட 1,60,000 கோடி ரூபாய். இந்த மூணு நம்பரையும் பாருங்க. வாங்க போகிற கடன், ஓராண்டுக்கான ஒட்டுமொத்த மானிய செலவு, ஓராண்டுக்கான அரசு ஊழியர் ஆசிரியருக்கான ஓய்வூதியம் மற்றும் சம்பளம், இந்த மூன்று கிட்டத்தட்ட ஒரே நம்பர்ல நிற்குது. 1,65,000 கோடி ரூபாய் என்னென்ன ஆவரேஜ் நீங்க பார்த்தீங்கன்னா. அப்ப சரியான திசையை நோக்கி நம்முடைய நிதி மேலாண்மை இருக்குதா அப்படின்னு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி எழுது. அப்படி இல்லைங்கிறனால தான் வந்து கடன் சுமை அதிகரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து செல்கிற ஒவ்வொரு நாளும் தமிழ்நாடு அரசு வட்டியாக மட்டுமே 200 கோடி ரூபாய் கொடுக்கிறது. வட்டியாக மட்டும், அசல்லாம் கணக்கில் சேர்க்கல. அப்ப கடன் சுமை அதிகரிக்கிறதான்னு பெரிதாக அதிகரிக்கிறது. எதனால் அதிகரிக்கிறது என்று சொன்னால் உருப்படியாக அதிகரிக்கிறதான்னு பதில் சொல்ல முடியும்.
Yes sir. திரு எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறும்போது மாநிலத்தின் வருவாய் வந்து 26,000 கோடி குறைந்திருக்கிறது, செலவினங்களில் ஒரு 15,000 கோடி குறைந்திருக்கிறது. மத்திய அரசை குறை கூறும் திமுக அரசு வந்து இதற்கு ஒரு சரியான பதிலை சொல்லவில்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார்.
இதில் வந்து குறைந்திருக்கிறது அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட், அதனால் உங்களுக்கு தெரியும். இந்த பட்ஜெட் அப்படிங்கிறதே என்ன வரவு என்ன செலவு அப்படிங்கிறது, அது இந்த வருடத்தை பற்றியும் அடுத்த வருடத்தையும் பற்றியது. அப்போ கடந்த வருஷம் அவங்க போட்டிருந்த பட்ஜெட் எஸ்டிமேஷனில் வந்து வருவாய் இவ்வளோ வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது வரல. ஏன் வரல அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். செலவு வந்து அவங்க எவ்வளோ திட்டமிட்டிருந்தாலும் அது செய்யலை. ஏன் செய்யலைங்கிறத பார்க்கணும். இப்போ வந்து ஒரு எஸ்டிமேஷன் தான். ஆனால் எவ்வளவு நாம் செலவழிக்கணும்னு திட்டமிட்டிருந்தோமோ அவ்வளோ செலவழிக்கல அப்படின்னா அந்த நிதியெல்லாம் திருப்பி அளிக்கப்பட்டதான்னு பார்க்கணும். ஏன்னா எவ்வளவு அவங்க செலவழிக்கணும் முடிவு பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் அலோகேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆண்டு நாங்கள் ஒட்டுமொத்தமாக 2.5 லட்சம் கோடி ரூபாய் செலவழிக்க போகிறோம் அப்படி செலவாகும்னு சொல்லியிருந்தாங்கன்னா 2.5 லட்சம் கோடி ரூபாய் செலவாகலை, 2,40,000 கோடி தான் செலவாச்சுன்னா 10,000 கோடி ரூபாய் எங்கே போச்சுங்கிற ஒரு கேள்வி. 10,000 கோடி ரூபாய் செலவழிக்கவே இல்லையா? அப்போ நிதி ஒதுக்கீடு செய்யவே இல்லையா? இதுதான் பட்ஜெட் அலோகேஷன் தான் இந்த விஷயம். ஒரு கேள்வி. ரெண்டாவது, வருவாய் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வரல. அடுத்த வருஷம் நமக்கு வந்து 3 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வரும் அப்படின்னு நம்புறாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 லட்சம் கோடி வரல, 2.5 லட்சம் கோடி தான் வந்துச்சு வச்சுக்கோங்க. எங்க கணக்கு மிஸ் ஆச்சுன்னு தெரியணும். அப்படி தெரியலன்னு நம்ம சும்மா நேரத்துக்கு வாய்க்கு வந்தானே போடலாம். இப்போ நம்ம வந்து இந்த இன்னைக்கு பற்றாக்குறை பட்ஜெட் தான் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 48,000 கோடி ரூபாய் ஷார்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. இவர்களே நாளைக்கு நினைச்சா 2 லட்சம் கோடி ரூபாய் சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டுடலாம். என்ன கணக்கு? எங்களுக்கு வருவாய் இவ்வளவு வரும்னு போட்டுருக்க வேண்டியதான். எவ்வளோங்க வருமானம் வரப்போகுது? 5 லட்சம் கோடி ரூபா வருமானம் வரப்போங்க. இப்போ எவ்வளோங்க செலவழிச்சிருக்கீங்க? 4 லட்சம் கோடி ரூபா செலவழிக்க போறேங்க. அப்போ 1 லட்சம் ரூபா சர்ப்ளஸ் புரியுங்களா? அப்போ ஆனால் அது வந்து ஒரு ஃபால்ஸ் கணக்காக இருக்கும். அப்போ நிதர்சனத்தை பார்க்கும்போது 48,000 கோடி ரூபா அவர்கள் வந்து ஷார்டேஜ் வந்துருக்குது, துண்டு விழுந்திருக்குன்னு சொல்லுவோம்ல, அப்படி இருக்குது, பற்றாக்குறை ஏற்படுது. அப்போ திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டது போல வருவாய் திட்ட மதிப்பீடு குறைந்தது ஏன், செலவு அலாக்கேட் பண்ணப்பட்டதில் செய்யாமல் விட்டது ஏன், இந்த கேள்விக்கு பதில் தேடணும்.
Yes sir.
இன்று அதே நேரத்தில் திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணி விவகாரத்தில் ஒரு முக்கிய மையப்புள்ளியாக பார்க்கப்பட்ட திரு KC Venugopal அவர்கள் காங்கிரசின் எம்பி சென்னை வந்திருக்கிறார், புதுவைக்கும் செல்ல இருக்கிறார். அவரது வருகை வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
புதுவைக்கு அவர் போயிட்டு வந்துட்டார். தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து பாத யாத்திரையில் நம்ம பேசிக்கிற தருணத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாரு. திரு KC Venugopal மட்டுமே இந்த காங்கிரஸ் திமுக மோதலுடைய மையப்புள்ளி அல்ல. இந்த மோதலுடைய மையப்புள்ளி திரு ராகுல் காந்தி. திரு ராகுல் காந்தி தன்னுடைய கட்சியை வளர்க்க விரும்புகிறார். மல்லிகார்ஜுன கார்கேவோ திருமதி சோனியா காந்தியோ திரு செல்வ பெருந்தகையோ என்ன விரும்புகிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதான். திரு KC Venugopal, செல்வி ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், ராகுல் காந்தி இவர்கள் எல்லோருமே ஒரே திசையில் பயணிக்கிறார்கள். இவர்கள் மட்டும் இல்ல, நிறைய எம்பிக்கள் அவங்களாம் வெளியில பேசல, இவங்க பேசுறாங்க, இவங்க வந்து வோக்கலா இருக்கிறாங்க, அதனால நமக்கு தெரியுது. அவர்கள் எல்லோருமே இந்த சந்தர்ப்பத்தில் திமுக பலவீனமாக இருக்கிறது. நம்ம கட்சிக்கு ஒருவேளை நம்ம ஏதாவது எசக்கு வசக்கா பேசி சிக்கலாயிருச்சுன்னா நம்ம வந்து என்ன செய்யறது நம்ம பார்த்தா கூட நமக்கு வந்து 3 வருஷம் இருக்குது மக்களவைத் தேர்தல் சந்திக்கிறதுக்கு, இடையில எதுவுமே இழப்பு கிடையாது. அதனால நம்ம வந்து கடுமையாக போராடி நம்ம செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு நோக்கம் இவர்களுக்கு இருக்குது. அது திமுகவுக்கு கசக்குது, அதுதான் பிரச்சனை. திமுக இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 30 சீட்டு வரைக்கும் வந்து அவங்க சம்மதிச்சிட்டும் ராஜ்யசபா சீட்டும் கொடுத்துட்டு எதிர்வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல்களில் 20% அப்படின்னு சீட் அலோகேட் பண்ணிடுவோம். ஸோ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சீட்டுகளில் ஒவ்வொரு உள்ளாட்சி போட்டு 20% கொடுத்துருவோம், அதனால செட்டில் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆட்சியில் பங்கு பற்றி ஒரு பேச தயாராக இல்லை. ஆனால் இதில் வந்து அமைதி அடையாத காங்கிரஸ் வந்து நாங்கள் இல்லை, எங்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு பற்றி நீங்கள் ப்ராமிஸ் பண்ணுங்க, அது வந்து வெளியில் வந்து ஓப்பனாக பண்ணணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதனால இவங்க 2 பேரும் தொல்லை அப்படின்னு நினைக்கிற திமுக திரு மாணிக்கம் தாக்கூர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. அதனால தான் திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் நேராக போய் பெங்களூர் போய் பர்சனலாக 1 to 1 போய் பார்த்துட்டு மல்லிகார்ஜுன கார்கே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராரு. அதுக்கு தாங்க போறேன்னு சொல்லிட்டு வந்தார், அதை சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னார். இன்னைக்கு காலையில மதுரையில திரு மாணிக் தாக்கூர் வந்து இந்த பிரச்சனையை மெக்னானிமஸ் அணுகிறார். என்னங்க உங்களுக்கும் செல்வப்பெருந்தகை சண்டையாங்கும் போது, அதெல்லாம் இல்லைங்க அண்ணன் தம்பிகளும் நாங்களாம் 1000 இருக்குங்களா, அதெல்லாம் வந்து அண்ணன் அவருங்க நான் தம்பிங்க, அதெல்லாம் வந்து ஒன்றும் குழப்பம் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு தெளிவு பண்ணி சொல்றாரு. அதை வந்து அப்படியே திருப்பி வந்து சென்னையில திரு செல்வப்பெருந்தகை கேட்குறாங்க, என்னங்க அண்ணன் தம்பி, எல்லாரும் அண்ணன் தம்பி தான், மூத்தவங்களாம் அண்ணன் தான், சின்னவங்களாம் தம்பி தான் அப்படின்றார். அப்புறம் வந்து திரும்ப ஒரு இன்னைக்கு பிரஸ் மீட்ல திரும்ப அழுத்துறார், யாருமே தலைமையை மீறி பேசக்கூடாது, நாங்கள் வந்து அதில் நடவடிக்கை எடுப்போம், ராகுல் காந்தியை மீறி அகில இந்திய காங்கிரஸை மீறி யாரும் பெரிய கிடையாதுன்னு திரும்ப அதே நிலைப்பாடு எடுக்கிறார். அப்ப காங்கிரஸ் கட்சியில இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்று திமுக உறுதியாக இருக்கிறது அப்படின்னு தெரியுது நமக்கு. ஏன் அப்படின்னா திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது மோரார்லெஸ் அவர் காங்கிரஸுடைய குரலா இருக்கிறத விட திமுக குரலா இருக்கிறார் பார்க்கிறோம். திமுக என்ன விரும்புகிறது அப்படிங்கிறத காங்கிரஸ் பாஸ் பண்ணக்கூடியவராக இருக்கிறத விட காங்கிரஸ் என்ன விரும்பக்கூடியதுங்கிறத திமுக சொல்ற மாதிரி தெரியல. வேற கிரீஷ் சோடங்கர் அவர்கள் வந்து என்னங்க கூட்டணி முடிவாயிருச்சா அப்படின்னா அவர் இன்னும் இல்லைன்றார். தவெக கூட போவீங்களான்னா அந்த மாதிரிலாம் சந்தர்ப்பம் இல்லைங்கன்னு சொல்ல மாட்டார், அதை தலைமை முடிவெடுக்கும்ன்றார். உங்களுக்கு புரியுங்களா? திரு விஜய் வசந்த், நம்ம வசந்தகுமார் முன்னாள் எம்பியோடைய மகன், தற்போதைய எம்பி வந்து சொல்றாரு கூட்டணி சூப்பரா இருக்குங்க, வலுவா இருக்குன்னு எல்லாமே சொல்றாரு.
நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கிறாங்களாங்கும் போது முதல்ல அவங்கள நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கன்றார். திமுக எங்களெல்லாம் திட்டி பேசுறாங்களே அதை நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கன்றார். ஆனா கூட்டணி ஒற்றுமையா இருக்கின்றார். ஆனா இங்க ஒரு எம்பி வந்து கூட்டணி ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றார். கிரீஷ் ஜோடங்கர் மேல இருக்கக்கூடிய மேலிட பிரதிநிதி, கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக அமைக்கப்பட்டவர், அவர் சொல்றார் யாரோட கூட்டணி அப்படின்னா அது மேலிடம் சொல்லுறார். ஸோ அது வந்து இன்னும் அந்த கேம் முடியலை அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக பார்க்கணும்.
Yes sir. இன்று மாணிக்கம் தாக்கூர் அவர்களுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் டோனில் இருந்தது. நேற்று வரை சோஷியல் மீடியாலையும் சரி, தொண்டர்கள் முன்னிலையும் சரி, பேட்டியிலையும் சரி ஒரு மாதிரி அக்ரஸிவாக பேசி கொண்டிருந்தவர் இங்கே சாஃப்ட்வேர் டோனில் பேசுகிறார். இதற்கு கேசி வேணுகோபால் அவர்களின் வருகை காரணமாக இருக்குமா?
இல்லை, சாஃப்டா பண்ணாருன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவர் என்னென்ன ப்ரெஸ் மீட்ல நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று மாற்றி பேசும்போது ஏதாவது ஒன்று வாயை பிடிங்கிருவாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் அவர் என்ன சொல்றாரு, எது சொல்லணுமோ அதை நான் சொல்லிட்டேன் அப்படின்ட்டு, அவ்வளோதான். அதுதான் அவங்க எனக்கு ஐடிவிங்களை இந்த மாதிரி போட்டிருந்தாங்களே சொல்லும்போது அதே வார்த்தையை திரும்ப சொல்லி அது அல்ட்ரா சில்ட்ரா ஐடிவிங்க அப்படி தான் பண்ணுவாங்க. யாருன்னு சொல்லணும்ல. ஸோ அது வந்து திமுகவை தான் குறிப்பிடான்னு எல்லாருக்குமே தெரியும். அச்சமில்லை அச்சமில்லைன்னு போட்டீங்களே அப்படிங்கும்போது நான் போட வேண்டியது போட்டேன். அது யாருக்கு? அச்சமில்லை அச்சமில்லைங்கிற பாஜக எதிராகவா பங்களாதேஷுக்கு எதிராகவா? கிடையாது. அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து திமுக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு மிரட்டுறாங்க, புரியுங்களா, அழுத்தம் கொடுக்குறாங்க. அதற்காக திரு செல்வ பெருந்தகை அனுப்பி வந்து நீங்க போய் அவர் மேலே ஆக்ஷன் எடுத்தால் தான் பண்ணணும் சொல்லி அட்லீஸ்ட் ஒரு வார்னிங்காவது, ஏதாவது ஒரு வார்னிங் கட்சியை விட்டு நீக்கவோ சஸ்பெண்ட் பண்ணவோலாம் முடியாது. அது நடக்க போகிறதே இல்லை. அட்லீஸ்ட் வந்து இல்லை பொது வெளியில் இந்த மாதிரி பேசக்கூடாது, திரு மாணிக் தாக்கூர் வந்து பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டாங்கன்னா திமுகவுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், நம்ம மேலே எதிர்த்து பேசினா அப்படின்னு. அதுவும் நடக்கலையேங்கிற ஒரு கவலை இருக்கு. அதனால இவர் வந்து ரொம்ப தெளிவாக போறாரு. எல்லாருக்குமே ஊடகமாக நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தெரியுது. ஸோ அவர் சாஃப்டாக பேசல. அவர் என்ன நினைக்கிறாரு, எனக்கு தோணும் போது எனக்கு தெரிந்த வகையில் சரியான வழியில நான் வந்து வெளிப்படுத்துறேன். நீங்க ஏதாவது ஒன்று கேட்டு நான் ஏதாவது வாயை பிடிங்கி நான் வந்து ஏதாவது லூஸாக கூட்டு ஏதாவது மாதிரி அது ஒரு கான்ட்ரவர்சியாக விடாங்கனால இங்கே விடாரு. ஸோ அது சாஃப்ட் கிடையாது, ஆல்ரெடி ஸ்போக்கன் அப்படிங்கிறனால அவர் சொல்றாரு. கேசி வேணுகோபாலுடைய வருகையினால அவர் சாஃப்ட் ஆகலை. கேசி வேணுகோபாலும் இதே பேஜில் தான் இருக்கார். அவருமே கூட திரு செல்வ பெருந்தகையுடைய நிலைப்பாட்டில் நிற்கல. கிரீஷ் சோடங்கர்லேருந்து மாணிக் தாக்கூர்லேருந்து கேசி வேணுகோபால்லேருந்து ராகுல்லேருந்து எல்லாருமே ஒரே திசையில தான் இருக்கிறாங்க, ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க.
எஸ். திரு திருமாவளவன் அவர்களுடைய இன்றைய செய்தியாளர் சந்திப்பிலையும் திரு வைகோ அவர்களின் இன்றைய செய்தியாளர் சந்திப்பிலையும் சரி, திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி அது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தை கொடுத்து என்ற கோரிக்கையை வைப்பதற்கு காங்கிரசுக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் அதை சுமூகமாக பேசி தீர்க்கணும். விசிகா ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் வந்து எங்களுக்கும் அந்த இது கோரிக்கை இருந்தது, ஆனால் நாங்கள் வந்து அது இப்போதைக்கு காலம் கனியவில்லைன்னு அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம் அப்படின்னு சொல்கிறோம்.
99லேருந்தே நாங்கள் கேட்டுருக்கோங்க. நாங்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவுடைய கொள்கையில் வந்து தேர்தல் பாதை திருடர்கள் பாதை நிலைப்பாடு இருந்தாங்க. அவங்க வந்து எலெக்ஷனுங்கிறதே ஒரு திருட்டு வேலைங்க அப்படின்னு ஒரு கொள்கை கடுமையான நிலைப்பாடில் இருந்தாங்க. அப்புறம் அவர்கள் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் தேர்தல் பாதையை ஏற்றுக்கொண்ட காலத்திலிருந்து நாங்கள் இந்த விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம்.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிகார பரவலாக்கம், கடைக்கோடி மனிதனுக்கும் ஜனநாயகம் அப்படிங்கிறது தான் வந்து அவங்களுடைய பாலிசியாக வைக்கிறாங்க. அதனால எங்களுக்குள்ள பல தான். பட் நாங்கள் வந்து பல முறை ட்ரை பண்ணிட்டோம். 2016 வரைக்கும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம் கடைசியாக. பட் வந்து ஒர்க் ஆகலைங்க ரொம்ப தெளிவாக தெரிந்த பிறகு அதற்கான காரணம் கூட்டணி ஆட்சி என்பதோ ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பதோ கிடையாது. அதற்கான காரணம் வலுவான கட்சி தலைமை அவர்களிடம் யாரிடம் இல்லை. மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்டவங்க யார்ட்டுமே வலுவான கட்சி தலைமை இல்லை. அவர்கள் தலைமையேற்று முன்னின்று நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுங்கிற அளவுக்கு ஒரு கான்பிடண்டான லீடர்ஷிப் அங்கே இல்லை. அதனால அவர்கள் வெற்றி வாய்ப்பு இழந்தார்கள். அண்ணன் திருமாவளவன் நினைக்கிறாரு, கூட்டணி ஆட்சினா மக்கள் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தமிழக முதலமைச்சர் சொன்னார் இல்லையா, தமிழ்நாட்டுக்கு கூட்டணி ஆட்சிங்கிறது ஒத்து வராது அப்படின்னு அந்த லைனை வந்து டோ பண்ணி சொல்றாரு. நம்ம அது அதே நிலைப்பாடு தான் இருக்கேன். அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி இருக்கா இல்லையாங்கிறத திரு மாணிக் தாக்கூர் குறிப்பிட்டது போல மக்கள் தான் முடிவு செய்வார்கள். அதுல ஒன்றும் குழப்பம் கிடையாது. அப்போ மத்தியில் மட்டும் தனியாட்சி கூட்டாட்சி முடிவு பண்ணியிருக்காங்களா? மத்தியில் வந்து கிட்டத்தட்ட 34 ஆண்டுகளுக்கு பிறகு தனிப்பெரும் கட்சி ஆட்சி அமைச்சது பாஜக 2014. ராஜீவ்காந்தியுடைய மரணத்துக்கு பிறகு இந்தியாவில் டெல்லியில் 272 எம்பி வச்சிருந்த ஒரு கட்சி கிடையவே கிடையாது. எல்லாம் கூட்டாட்சியாக தான் இருந்துச்சு. ராஜீவ்காந்திக்கு பிறகு நரேந்திர மோடி தான் தனிப்பெரும் கட்சியாக பாஜக வந்து அந்த சீட் எடுத்தார். பார்த்தா மோர் தென் 272 2 consecutive times 2014 2019. அப்போ ஆனாலும் கூட்டணி ஆட்சி வச்சுக்கிட்டாரே. ஸோ தனிப்பெரும் ஆட்சியாகவே நடத்தி பாஜக ஆட்சியாகவே தொடர்ந்துருக்க முடியும். ரெண்டு முறை கூட்டணி வச்சுக்கிட்டாரே. ஸோ வந்து கூட்டணி ஆட்சியா தனி கட்சி ஆட்சியாங்கிறது இல்லை, நல்ல தலைமை இருக்குதா வலுவான தலைமை இருக்குதா இல்லையாங்கிறதா அந்த இடத்துல கேள்வி. ஆனால் அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்லிருக்காரு, நமக்கு கூடுதலான சீட்டு வாங்கிட்டு நம்ம பொழப்பா பார்ப்போம், காங்கிரஸ் ஒரு பொழப்புக்கு நம்ம எதுக்கு ஒத்து ஊதணும், நாம வந்து அவங்களுக்கு துணை நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு வந்து நமக்கு ஒரு 10-12 சீட்டு வேணும்னு கேட்போம், நமக்கு வந்து எப்படியும் தமிழக முதலமைச்சர் கொடுத்துருவாரு, அதனால நம்ம இணக்கமாக வந்துட்டு அமைக்கப்படாது, அந்த மாதிரி நம்முடைய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கையில கூட்டுறதுக்கான முயற்சி மட்டும் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு அந்த இடத்துல இருக்கிறார். வைகோ அவர்கள் வந்து அடுத்து பேசும்போது நைஸா சொல்லிட்டாரு, காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நேரத்தில் அவங்க ஆரம்பிச்ச காலத்துலேருந்தே அதே விளையாட்டு.
1885லேருந்து.
ஆமா, அன்னைக்கு வந்து ஏஓ ஹியூமா வந்து
ஆமாம்,
அந்த மாதிரி அந்த காலத்துலேருந்தே அவங்க வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் கட்சியில் வந்து இந்த ரிபல் குரல், அந்த போர்க்குரல் உள்ள வந்து அவங்க பண்ணிட்டே தான் இருப்பாங்கன்னு அதை கண்டுக்க வேண்டியல நடிச்சார். அதான்
முன்னாடி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கும் நேரு அவர்களுக்குமே ஒரு மோதல் இருந்தது போல.
ஆமாம், அதில் தான் வந்து இந்த மிதவாதி தீவிரவாதிகள்லாம் அன்னைக்கு அந்த பாடங்களில் வந்து சொல்லுவாங்க, நமக்கு வந்து யார் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறாங்க யார் சாஃப்டாக இருக்கிறாங்கன்னு நம்ம வந்து பாடங்கள்லேயே படிச்சிருப்போம். நம்ம திருமாவளவன் அவர்கள் காங்கிரஸோட நிலைப்பாடுக்கு தட்டி கொடுத்து இப்போ சரி வராதுங்கன்னு போறார். திரு வைகோ அவர்கள் காங்கிரஸை குட்டி கொடுக்குறாரு. ஏன்னா அவருக்கு காங்கிரஸ் ஒத்து வராது. அதுக்கு வந்து காங்கிரஸுக்கு அவருக்கு எந்த கொள்கை உடன்பாடும் கிடையாது, எந்த விதமான சமரசமும் கிடையாது. ஆனால் வேற வழி இல்லாமல் சந்தர்ப்ப திமுக கூட்டணி வச்சிருக்கேன், அந்த கூட நாம இருக்குமேங்கனால உட்கார்ந்துருக்கிறார். அவர்கிட்ட போய் இன்னைக்கு நீங்க கேட்டீங்கன்னா கூட ஈழ விடுதலை போற நசுக்குனது யாருன்னு கேட்டால் காங்கிரஸ் சொல்லி ஆகணும். மாற்றி சொல்ல முடியாது. மாற்றி சொன்னா இன்னொரு பல்ட்டியில போய் அது போய் மாட்டிக்கிட்டு நிற்பார்.
அதனால வந்து அவருக்கு தெரியும் இது வந்து எதுக்காக நடந்துச்சு, என்ன நடந்துச்சு, எல்லாமே அவங்களுக்கு பெரிய பிரச்சனை தெரியும். வேற வழியெல்லாம் உட்காந்துருக்காரு. பேசிக்கலாக அவருக்கு காங்கிரஸ் பிடிக்கவும் பிடிக்காது. காங்கிரஸுக்கு எதிராக தான் அவருடைய இளமை காலம் பூரா கடுமையான போராட்டங்கள்லாம் நடத்திட்டு வந்தவர் அவர். அப்போ வந்து வேற வழி இல்லாமல் ஒரு சந்திரஜாக்கில் ரெண்டு கூட்டு குத்தி விடுறாரு காங்கிரஸ். அவங்க எப்பயுமே அப்படித்தான், அதெல்லாம் நீர்க்குமிழிகள், அதெல்லாம் கண்டுகள் பபுள்ஸ் அப்படின்றார். அதுவும் 2-3 அப்படின்றார். ஃபியூ அப்படின்னு கூட சொல்ல, 2-3 பீப்புள் வந்து சொல்லுவாங்க, 1 or 2 people சொல்லுவாங்க, அதை நம்ம கண்டுபிடிக்க, அதெல்லாம் பபுள்ஸ் அதில் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து அவருக்கு காங்கிரஸ் மேல இருக்கக்கூடிய காண்டு சொல்லுவோம்ல, நம்ம கடுப்பு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து இந்த முறை வந்து போட்டு தீட்டான்னு பார்க்குறோம். காங்கிரஸ் கட்சி வந்து ஏற்கனவே இடையில 2-3 தடவை எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அந்த சண்டை வந்து நாலா பக்கம் போயிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் காங்கிரஸுக்கும், அதில் திரு வன்னியரசு அவர்கள் திரு செல்வபெருந்தகை சண்டை இருந்துச்சு பார்த்தோம். வைகோவுக்கும் காங்கிரஸுக்கும், காங்கிரஸுக்கு உள்ளேயே இது மாதிரி மாறி மாறி ஜாலியாக போயிட்டு இருக்காங்க.
திமுகவுடன் காங்கிரசின் கூட்டணி தொடரும் அவற்றை வைகோவே டைரக்டாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டார்.
ஆமாம், திருமாவளவன் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, நாமளும் அதை சொல்கிறோம். நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, நம்ம வந்து என்றைக்குமே நம்ம வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் தவெக கூட காங்கிரஸ் போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலை. ஏன்னா வந்து அது வந்து ஒரு டிமாண்டிங், ஒரு பார்கெனிங் பவர் அவங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும் தான் நான் பார்க்குறோமே தவிர, அவர்கள் வந்து அன்லஸ் அன்டில் திமுக காங்கிரஸை இழிவுபடுத்தினாலே தவிர, அவ்வளோ கிடையாதுங்க, இன்ஸ்டன்டாக எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு டோன் கொடுத்தாலே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு வெளியே போகணுங்கிற என்ன கிடையாது. காங்கிரஸ் கட்சிக்கு தன்னுடைய இடத்தை பெற வேண்டும், தன்னுடைய அதிகாரத்தை பெற வேண்டுங்கிற ஆசை தான் இருக்குதே தவிர கூட்டணி விட்டு வெளியே போகணுங்கிறது அவங்களுடைய பிரதான நோக்கம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் 100% பிரிச்சுக்கிட்டீங்கன்னா அதில் வந்து 70% வந்து retaining the alliance with Congress DMK தான் இருக்குது, பட் வித் மோர் பவர். அதான் அவங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய. ஸோ அவங்க வந்து திருமாவளவன் அவர்களும் திரு வைகோ அவர்களும் குறிப்பிட்டது போல காங்கிரஸ் கட்சி திமுக தொடர்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கின்றன.
Yes sir. இப்போ சென்னையில் இன்று பார்த்தீங்கன்னா காங்கிரஸின் ஒரு கூட்டம் நடக்க இருந்தது. அதில் காங்கிரஸ் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு குழுவைச் சேர்ந்தவர்கள் போஸ்டர் ஒட்டியிருந்தார். சுயமரியாதையை இழந்து கூட்டணி வேண்டாம், காங்கிரஸ் தலைமையை இதை புரிந்து கொள் அப்படின்லாம் வாசகங்கள் இடம்பெற்றிருந்தார்,
முகப்பேரில் வந்து அது ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டர் அப்புறம் கிழிக்க வர செஞ்சுட்டாங்கன்னு பார்க்குறோம்.
விதிக்கப்பட்டது.
இதே மாதிரி மதுரையில் ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்துச்சு, தன்மான சிங்கக்குட்டிகள் பண்ணியிருக்காங்கன்னு மாணிக் தாக்கூர் சொன்னார். சமூக விரோதிகள் பண்ணிட்டாங்க, அவங்க நடவடிக்கை எடுப்போம்னு செல்வ சொன்னார். இப்போ இந்த பக்கம் சிங்கக்குட்டிகள் ரெண்டு வந்து கலங்கிடுச்சு போல, அதை வந்து மற்ற குட்டிகள்லாம் வந்து சேர்ந்து எடுத்து விட்டாங்க போல. அது வந்து என்ன கணக்குன்னு தெரியல. ஸோ காங்கிரஸில் ஒரு கலக குரல், கழகத்துக்கு எதிரான ஒரு கலக குரல் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அது எங்கே போய் முடியுதுங்கிறத நம்ம பார்ப்போம். வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாங்கிறது இந்த பெண்டுலம் ஆடிக்கிட்டே இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அது எங்கே நிற்கிது அப்படிங்கிறத we will see very sooner.
Yes.
அவ்வளோதான் நினைக்கிறேன். எஸ்,
மதுரையில் ஒரு முக்கியமான சம்பவம் இன்று நடந்திருக்கிறது. முன்னாள் மத்திய அமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் அழகிரியின் தீவிர ஆதரவாக அறியப்பட்ட மன்னன் அவர்கள் இன்று அதிமுகவில் இணைந்திருக்கிறார்.
அது வந்து மதுரை சம்பவம், ஆனால் நடந்தது சென்னையில் நினைக்கிறேன். அது வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து சந்தித்தவர் வந்து அதிமுக தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். மதுரை உங்களுக்கு தெரியும், சென்னை வந்து திரு ஸ்டாலினுக்கு, மதுரை வந்து திரு அழகிரிக்கு அப்படின்னு அந்த மாதிரி பிரிச்சிருந்தது. அந்த பக்கம் தென் மாவட்டங்கள் பூரா அவர் திருச்சிக்கு தக்க கன்னியாகுமரி வரைக்கும் திரு அழகிரி தான் கோல வச்சுருந்தார். அப்போ அவருக்கு ஆதரவாளராக நிறைய பேர், பொட்டு சுரேஷ், தளபதி, மன்னன், மூர்த்தி, இது மாதிரி நிறைய பேர் வந்து அவருக்கு ஆதரவாளர்களாக இருந்தாங்க.
அதில் வந்து கடைசி வரைக்கும் சமரசம் பண்ணாமல் பண்ண முடியாமல் சிக்கலில் இருந்து மாட்டிக்கிட்டு ஒரு பொசிஷன் கிடைக்காம சமாளிக்க முடியாமல் இருந்தவர் திரு மன்னன். தளபதி செட்டில் ஆகிட்டாரு, மூர்த்தி செட்டில் ஆகிட்டாரு, அமைச்சராகவும் ஆகிட்டார், இந்த மாதிரி அவங்க எல்லாமே செட்டில் ஆகிட்டாங்க. பட் மன்னன் வந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டு அவருக்கு வந்து ஏன்னா அழகிரி எவ்வளோ சேர்ந்து எடுக்கப்பட்டது தான். அதுக்கப்புறம் திருப்பி உள்ள ரீஇன்ஸ்டேட் பண்ண முடியல. அவர் வந்து திரு அழகிரிக்காக நிறைய சண்டை போட்டவர், மல்லு கட்டினவர், அங்கே ஏரியாவில் பயங்கரமான விலைகள் பண்ணவர். ஆனால் அவருக்கு வந்து திமுகவில் கடைசியில் ஸ்பேஸ் கிடைக்காது, நம்ம வந்து நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போது கிடைக்காதுன்னு சொல்லும்போது திரு அழகிரியாலையும் முடியல, இவங்களாலையும் முடியல, மற்றவங்களாலையும் முடியலங்கும் போது வேற வழி இல்லாமல் இந்த நிலைமை எடுத்திருக்கிறாரு. அது வந்து மதுரையை பொறுத்த அளவுக்கு அது வந்து பெரிய அளவுலலாம் மதுரையை பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும், அதிமுகவுக்கு ஒரு பலமாக மாறும். நமக்கு வந்து என்ன ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டாக மதுரையில் துணை மேயராக இருந்தவர் ஒரு பொட்டன்ஷியல் கேண்டிடேட்டாக இன்றைக்கி எங்கேயாவது ஒரு எம்எல்ஏ சீட் கொடுத்தீங்கன்னா அவர் வந்து நின்று மல்லு கட்டி ஜெயிப்பாரான்னு சொல்ல முடியாது, பட் எதிரில் இருக்கிறவருக்கு சவாலை கொடுப்பார். அப்படி திமுகவில் இருந்த ஒருத்தர் வந்து ஏடிஎம்கே வராருங்கும் போது கொஞ்சம் அது வந்து டபுள் அட்வான்டேஜாக ஏடிஎம்கேக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது மதுரையை பொறுத்தவரை.
Yes sir. Mannan அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, மதுரையில் சிலர் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுகிறார்கள், இன்னும் பலர் வந்து திமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைய இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு.
திரு செங்கோட்டையன் அவர்களே அப்படி தான் சொன்னார். வந்து ஏடிஎம்கேலேருந்து நிறைய பேர் விலகி தவெக வர போகிறாங்கன்னாரு. அது பெருசாக நடக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ மன்னன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மன்னன் அவர் சொன்னதுனால அவர் வந்து முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் அப்படி யாரும் நம்ம வரப்போகிறதில்ல. மதுரையில் கட்சியில் இருக்கக்கூடியவங்க வரலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மன்னனுக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. அவர் வந்து ஒரு அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் பிரபலமான ஒரு முக்கியமாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபர் தான். ஸோ அவர் எந்த அளவுக்கு அங்கே கட்சிக்கு ஏடிஎம்கே துணை இருக்கிறாருங்கிறத பார்க்கணும். அவர் வந்து ஏடிஎம்கேல சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல பேர் வரணும்னு நினைப்பார். ஏன்னா ஒரு ஃபியூச்சர் அங்கே வரணும். ஏன்னா ஏற்கனவே ஏடிஎம்கேல செல்லூர் ராஜு ஒரு பக்கம், ராஜன் செல்லப்பா ஒரு பக்கம், ஆர்பி உதயகுமார் ஒரு பக்கம்னு ஒரு 3 பேர் அங்கே வந்துருக்காங்க. அவங்களுக்குள்ள பெரிய ஒற்றுமை இல்லாட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறது இல்லை. இது ஏன் ஏரியா, இது உன் ஏரியா, அது வேணாம்னு அவங்கள பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்போ திரு மன்னன் அடுத்து அங்கே எமர்ஜ் ஆகும்போது அது எப்படி வருங்கிற பார்க்கணும். இன்னைக்கு திரு செல்லூர் ராஜு அவரோட தான் வந்து இணைஞ்சு சேர்ந்துருக்கிறாங்க. அது எப்படி ஃபியூச்சரில் வருதுன்னு பார்க்கணும். திமுகலேருந்து நிறைய பேர் கொண்டு வந்தாருன்னா அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பலமாக மாறும். அதிமுக தலைமையை அவர் கவனிக்கும், பரவாயில்ல ஒரு பேச்சா மட்டும் இல்லாமல் செயலாகவும் இருக்கிறாரு. ஸோ வந்து அவர் வந்து நிறைய டிஎம்கே டீஸ்டபிளைஸ் பண்ணி இங்கே ஏடிஎம்கே கொண்டு வராருன்னு அதிமுக கவனிக்கும். அது வந்து நடக்குதா அப்படிங்கிறத we have to wait and watch.
இப்போது நம்ம ஒரு வெளியில் ஒரு தகவல் வெளியானது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதிமுக மற்றும் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணியில் இருப்பவர்களை வந்து திமுகவில் சேர்ப்பதற்கு ஒரு முக்கிய அமைச்சர்கள்லாம் அசைன்மெண்ட் கொடுத்து செயல்பட்டு வருகிறார்கள். அந்த மாதிரி அதிமுக மற்ற நடவடிக்கையில் ஈடுபட தொடங்கியுள்ளதா?
எல்லா கட்சியுமே ஈடுபடுவாங்க, ஈடுபடணும். அதுதான் அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. நமக்கு வந்து இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே லீமா ரோஸ், திரு ஆதவ அர்ஜுனா அவர்களுடைய மாமியார், அவங்க வந்து ஐஜேகே கட்சியில் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து ஏடிஎம்கேல சேர்ந்துருக்காங்க. ஸோ வந்து எந்த கட்சியிலேருந்து எங்கனாலும் சரி யாருனாலும் சரி எல்லா பக்கமும் ஆளை நீங்கள் தூக்கி தூக்கி கூட்டு வர வேண்டியது, அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. அது தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் நம்ம பலன் தரும்ல. தமிழ் குடிமகன் அவர்கள் வந்து திமுகவில் வந்து சபாநாயகராக இருந்தார். அப்படியே நேராக வந்து ஏடிஎம்கேல வந்து ஜாயின் பண்ணார்.
ஏடிஎம்கேல இருந்த அமைச்சர் இன்பத்தமிழன் அப்படியே போய் டிஎம்கேல ஜாயின் பண்ணார். இந்த மாதிரி வந்து பல சந்தர்ப்பங்களில் பல முக்கியமான பொருள் வந்து போவாங்க வருவாங்க, எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும். அதனால வந்து அந்த முயற்சியை வந்து எல்லா கட்சியும் செய்ய தான் செய்வாங்க. டிஎம்கேவும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்கான அசைன்மெண்ட்ல தான் இருக்குது, அவங்களும் செய்வாங்க.
Yes sir. இப்போது இன்று பாமகவின் மூத்த தலைவர் திரு GK மணி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். பட்ஜெட் பற்றின அந்த இடைக்கால பட்ஜெட் பற்றின கருத்துக்கெல்லாம் கூறிவிட்டு கூட்டணி குறித்த கேள்வி கேட்கும்போது நாங்கள் எல்லாரோடையும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். பாமக நிறுவனர் ராமதாஸ் எந்த பக்கம் இணைய போகிறார்?
எல்லாரோடையும் பேசிட்டு இருக்கிறாரு. யாரோட போக வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். தேமுதிக மாதிரி சொன்னது தான். திமுக கூட போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவங்க வந்து டாக்டர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக உயர்த்தி பேசலை. இந்த சீசனில் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அவர் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்கிறார். தேமுதிக கூட போனால் அவருக்கு சீட்டு கிடைக்கும், ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதாவது எம்எல்ஏவாக கன்வெர்ட் பண்ண முடியாதுன்னு தெரியும். அவருக்கு வந்து டாக்டர் ஐயாவுக்கு சில ஒரு கடமை இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, திரு GK மணி, திரு அருள், அவர் அண்டு டாக்டருடைய மகள் அண்ட் டாக்டருடைய பேரன், இந்த மாதிரி சில பேருக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்த்து பதவி வாங்கி தர வேண்டிய கடமை இருக்குது. அது இல்லைன்னா அவர் இவ்வளோ தூரம் போராடி சண்டை போட்ட அர்த்தம் இல்லை, அவர்களுக்காக கூடவே நின்று அர்த்தம் இல்லை. திரு GK மணி அவர்கள் கூடவே நிற்கிறாரு, திரு அருள் அவர்கள் கூடவே நிற்கிறாரு. மகளுக்காக தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு, பேரனுக்காக தான் அவனை மையப்படுத்த அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு. அப்படிங்கும்போது அவருக்காக தன்னுடைய பேரனுக்காக அது மாதிரி கொடுக்கணும் வரும்போது அவங்களை எல்லாருமே எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்க்கணும் பார்ப்பார், சீட் வாங்கி தரணும் பார்ப்பார். அப்போ போட்டியிடுறதுல இல்லை பெரிய மேட்டர், அது செலவு. அப்புறம் வெல்றது தான் முக்கியமான மேட்டர், அதுக்கு அடுத்து கொண்டு வரணும். அப்போ வந்து அவங்க வந்து திமுக பக்கம் போக முடியாது, தவெக பக்கம் போனால் வந்து எம்எல்ஏ ஆக முடியுமான்னு தெரியாது. அப்போ அதிமுக கூட்டணி தான் ஆப்வியஸாக இருக்கும். நான் அறிந்த வகையில் அவங்க ஏடிஎம்கே கூட பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட திரு அருள் அவர்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்ததாக நம்முடைய செய்தியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த பக்கம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி போதும், டாக்டர் அன்புமணி இருக்கிறார்ல போதும், நம்ம வந்து எவ்வளவு கொடுத்துட்டு நம்ம வந்து இப்போ வன்னியர் சமுதாயத்தில் வந்து பிரதிநிதிகள் பார்த்தா நிறைய பேர் இருப்பாங்க. வேல்முருகன் வருவார், இந்த மாதிரி நான் வரேன், அது படையாச்சி சமூகம் நிறையா இருக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் நாங்கள் வரணும், எல்லாரையும் சேர்த்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து சின்ன மருத்துவர் இருக்கிறாரு, அதனால் அதை வச்சு நம்ம சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க போல். அதில் வந்து ஏதாவது சீட்டு கீட்டில் ஏதாவது வந்து ஒரு பேசி ஒரு அமைக்கபுளாக வந்தாங்கன்னா, ஒரு 4-5 சீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா அது செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ மருத்துவரையாவுடைய ஆப்வியஸ் வாய்ப்பாக ஏடிஎம்கே கூட்டணி, என்டிஏ கூட்டணி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா டெல்லியிலையும் அவங்களுக்கு நல்ல தொடர்பு இருக்குங்கனால அவங்க வந்து அதை மதிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Yes sir.
S.
உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி சார். நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி.